வியூவர்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நியூ இயர் ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். நான் ஹாப்பி நியூ இயர் சந்தோஷமாக கொண்டாடினீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ஹாப்பியாக கொண்டாடினேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, தக்காளி செடிக்கு வளர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, தக்காளி செடி இந்த மோர் நல்லா புளிச்ச மோரை எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நல்லா புளிச்ச மோரை என்ன செஞ்சுருக்கேன், நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அது கூட என்ன செய்யுங்க, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுட்டு அதை என்ன செய்யுங்க, பூ பூக்கிற தருணத்தை, தக்காளி செடியில் பூ பூக்கும்ல, பூ பூக்குற தருணத்தில் என்ன செய்யணும், இதை கொடுக்கணும். கொடுத்தினா செடி செடி நல்லா சிறப்பாக வரும். இது வந்து கூட குறைய போகிறனால என்ன செய்யாது, நமக்கு அப்படி ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் வராது தக்காளி செடிக்கு. இதைத்தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், தண்ணியில் கலந்து என்ன செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்க விவர்ஸ், இந்த நல்லா போட்டு என்ன செஞ்சேன், கரைஞ்சிட்டேன். கரைச்சாச்சு. இதை என்ன செய்யும், அஞ்சு லிட்டர் தண்ணியில் ஒரு பாதி அளவு மட்டும் ஊற்றினா போதும். பாதி அளவு ஊற்றிட்டு என்ன செஞ்சிடணும், இதை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுத்து விட்டுறணும். இங்கே வந்து பாருங்க தக்காளி செடிகளை. இந்த தக்காளி செடி நம்ம நிழல்லையே வச்சிருந்தனால என்ன செஞ்சிருக்கு, எவ்வளோ உயரமாக போயிருக்குன்னு பாருங்க. இந்த நிழல் பட்டாலே என்ன செய்யும், செடி வந்து இந்த காம்பு இருக்கு பாருங்க, இது வந்து திண்ணமாக வராது. ஆனால் என்ன செய்யணும், கூடுமான வரைக்கும் இந்த தக்காளி செடியை நல்லா எட்டு மணி நேரம் வெயில் படுற இடத்துல நீங்கள் வைக்கணும். வச்சீங்கன்னா சரி செடி நல்லா சிறப்பாக வரும். நான் இப்போ தான் கொஞ்சம் வெயில் படுற இடத்துல வச்சுருக்கேன். இந்த பாருங்க பூக்கள் வந்திருக்கு பாருங்க. இது வந்து நாட்டு தக்காளி வெரைட்டியாம். எவ்வளோ உயரம் போயிருக்கு பாருங்க. இங்கேருந்து என் உயரத்தை மேலே தாண்டிடுச்சுங்க பாருங்க. இங்கே இவ்வளோ உயரம் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரு அஞ்சு அஞ்சு பூக்களாக வந்திருக்குது. இது வந்து பூக்கள் வந்து உதிராமல் காயாக மாறத்தான் இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம தயிரையும் கொஞ்சம் காயத்தையும் போட்டு என்ன செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம். பூக்கள் உதிராமல் இருக்கிறது காயை வந்து நமக்கு சிறப்பாக செயல்படும். நம்ம அப்படி அது கொடுக்கணும்னா என்ன செய்யலாம், இலை சருகுகள் இருக்குல்ல, காஞ்ச இலைகள்லாம், அதை என்ன செய்யணும், எரித்து அந்த சாம்பலை கொடுக்கணும். இப்போ நம்மகிட்ட ரெண்டு நாளாக மழை பெஞ்சிருக்கனால அந்த இலையெல்லாம் எரிக்க முடியாது, நனைஞ்சிருக்கனால அதை செய்ய முடியாது. நம்ம என்ன செய்யறோம், அதுக்கு பதிலாக என்ன செய்யறோம், இதை வந்து கொடுக்க போகிறோம் நம்ம. இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். அடுத்து நம்ம காய்கள் வந்த பிறகுதான் என்ன செய்யணும், சுண்ணாம்பு சத்து கொடுக்கணும், கால்சியம் சத்து கொடுக்கணும். அதுக்கு ஒன்று வாழைப்பழத்தை அரைச்சி ஊற்றுனாலும் ஊற்றலாம், இல்லை சுண்ணாம்பு எடுத்து என்ன செய்யலாம், நீங்கள் தண்ணியில் கரைச்சும் கூட நீங்கள் கொடுக்கலாம். நம்ம இப்போதைக்கு நம்ம பூ வந்து காயாக மாறுறதுக்கு மட்டும் தான் இப்போ கொடுக்க போகிறோம். காய்களாக வந்த பிறகு என்ன செய்வோம், அந்த கரைசல் கொடுப்போம் நம்ம. இப்போ நம்ம எப்படி கரைசல் கொடுக்கணுங்கிறத பார்ப்போம். நேற்று வரைக்கும் மழை பெஞ்சிருக்கனால நம்ம என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் ஒரு அரை அரை கப்பு இந்த வேர்க்காலில் என்ன செஞ்சோம்னா ஊற்றி விட்டாவும் செய்யலாம். இல்லை என்ன செஞ்சோம்னா அப்படி இலை மேலே என்ன செய்யலாம், நம்ம அப்படியே தொளிச்சு விட்டுறலாம். ஸ்ப்ரேயரில் ஊற்றி போட்டாலும் ரொம்ப நல்லது தான். நம்ம ஸ்ப்ரேயர் பண்ணாமல் இப்படியும் செய்யலாம். இப்படி செஞ்சாலும் சரி, செடியில் நல்லா பூக்கள்லாம் என்ன செய்யும், நல்லா காய் பிடிச்சிரும். இங்கிட்டு ஒரு தக்காளி செடி வச்சுருக்கேன் பாருங்க. இதில் இந்த இப்போதான் மொட்டுக்கள் பூக்கள்லாம் வரப்போகுது, பூ வரப்போகுது.
இந்த தக்காளி செடியும் இதில் தான் ரெண்டு தான் வச்சுருந்தேன், பெருசாகாமலே இருந்துச்சு. இப்போ இதில் வச்சோடனே கொஞ்சம் நல்லா பெருசாயிருச்சு. இதே இதே நீங்கள் என்ன செய்யலாம், கத்திரிக்காய் செடிக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, இந்த மெத்தடை என்ன செய்யலாம், நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். இங்கிட்டும் பாருங்க கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். இங்கிட்டும் பாருங்க கத்திரிக்காய் செடியில் பூ வந்துருச்சு, இந்த காயாக மரப்போகுது. இப்போ அதுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டலாம், இதாக கொடுத்து விட்டுறலாம். அதுபோல் இங்கே ஒரு தக்காளி செடி நமக்கு வேர்ல இந்த காய்கறி கழுவி போட்டோம்ல, அதில் வந்து தக்காளி செடி இது. இதை எடுத்து நான் தனியாக த இதில் வச்சுருக்கேன். வச்சோன்னே இப்போ கொஞ்சம் நல்லா சிறப்பாக வருது. இதில் ஒரு தக்காளி செடி இருக்குது பாருங்க. இதில் இந்த பூ வரப்போகுது பாருங்க. பூ வர்ற நேரத்தில் இந்த உரத்தை கொடுத்தீங்கன்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த அடியில் ஒரு செடி வருது பாருங்க, இதுவும் தக்காளி செடி தான். இது காய்கறி உரம் போட்டதில் தான் நமக்கு இது வருது, தக்காளி செடி தான் வருது. நம்ம தக்காளி செடிக்குன்னு ஸ்பெஷலாக விதையெல்லாம் நம்ம போட வேண்டியதில்லை. நம்ம காய்கறி கழிவு உரத்தை போட்டாலே சரி, அதுலேருந்தே என்ன செஞ்சிடும், நம்ம தக்காளி செடி உருவாயிரும். இப்போ அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா சரி, இங்கே ஒன்று சுவர் ஓரத்தில் ஒரு செடி வச்சுருக்கேன் பாருங்க. அந்த செடியை பாருங்க. இந்த பாருங்க, இந்த தக்காளி செடியை நல்லா சாஞ்சிட்டு போகுதுன்னு இல்லை, ஒரு கம்பு வச்சு கட்டியிருக்கேன். இது நல்லா வெயில் படுறனால பாருங்க, இந்த கம்பெல்லாம் பாருங்க எவ்வளோ திண்ணமாக இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ திண்ணமாக பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? வெயில் பட்டோன்னு நிறைய பூக்கள் நிறையா இருக்கு பாருங்க. இது அவ்வளவுமே என்ன செஞ்சிடும், இன்னும் காயாக மாறிடும். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த கரைசலாக கொடுத்து விட்டுறணும். கொடுத்தோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வந்துடும். நம்ம வீ இது வந்து நாட்டு தக்காளி. ஒரு த காலேஜ்லேருந்து என் மகன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான் ஒரு விதை. அது போட்டது நல்லா சிறப்பாக முளைச்சிருச்சு. இதே தான் அங்கிட்டு கத்திரிக்காய் செடிக்கும் நம்ம என்ன செஞ்சு விட்டுலாம், கொடுத்து விட்டுலாம். இங்கே மூணு விதை ஊன்னேன்னு சொன்னேன் பாருங்க. பீக்கங்காய், சொரக்காய், இதுவும் சொரக்காய் தான் நினைக்க, என்னன்னு தெரில. மூணு விதை ஊன்னேன், மூணு விதை என்ன செஞ்சிச்சு, நல்லா சிறப்பாக நமக்கு முளைச்சி வந்துட்டாங்க. இப்பவுமே சாஞ்சிட்டு போகுது. நான் இதுக்கு என்ன செய்யணும், நம்ம கம்பு வச்சு கட்டி விடணும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க விவர்ஸ், இது தொட்டியில் வச்சிருந்தேன்ல, பிடுங்கி போடணும்னு சொன்னேன்ல, அதில் இப்போ ரெண்டு காய் வந்திருக்கு பாருங்க. இந்த கிடக்கு பாருங்க. இது வந்து ஆப்பிள் தக்காளி. நான் எவ்வளோதான் கெட்டி வச்சாலும் என்ன செய்யுது, சாஞ்சிக்கிட்டே தான் போகுது. இது நான் அடுத்து பெரிய கம்பாக தான் வச்சு என்ன செய்யணும், ஊனி விடணும். இது நல்லா சிறப்பாக வருது. இது இந்த வெயில் பறனால நல்லா வேகமாக வளர்ந்து பூக்கள் வருது பாருங்க. இங்கிட்ட ஒரு தக்காளி செடி இருக்கு பாருங்க. இது நாட்டு வெரைட்டி தான். இது எவ்வளோ பூ விட்டுருக்குன்னு பாருங்க. எவ்வளோ காம்பு எவ்வளோ திண்ணமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அதனால கூடுமான வரைக்கும் என்ன செய்யுங்க, நல்லா வெயில் படுற இடத்துல தக்காளி செடியை வைங்க. இந்த மிளகா நாற்றுனாலும் சரி, தக்காளி நாற்றுனாலும் சரி, எல்லாத்துக்குமே என்ன செய்யணும், ஒரு எட்டு மணி நேரம் வெயில் படுற மாதிரி வச்சிங்கன்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். இந்த பாருங்க, இதை கட் பண்ணி விட்டுருந்தாலும் மிளகா நாற்று இங்கே பாருங்க, இந்த மிளகா நாத்துல இந்த பாருங்க ஒடிச்சு விட்டுருந்தேன்ல, கீழே ஃபுல்லும் எவ்வளோ பக்கத்துல படிச்சிருக்கு பாருங்க. இது காஷ்மீரி சில்லுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் இது. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. கருப்புல நம்ம அன்னைக்கு எடுத்தோம்ல, எடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க எவ்வளோ சூப்பராக சிறப்பாக வந்திருக்குன்னு பாருங்க. அதனால கூடுமான வரைக்கும் கூடுமான வரைக்கும் எல்லாரும் என்ன செய்யுங்க, இயற்கை உரம் கொடுங்க. இயற்கை உரம் கொடுத்தீங்கன்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். அந்த மிளகா செடிக்கு நம்ம அன்னைக்கு ஒரு நாள் கொடுத்தோம்ல, நம்ம வேப்ப முன்னாக்கும் மண்புழு உரம் கொடுத்தோம்ல, அதுக்கப்புறம் பாருங்க மிளகா செடி எவ்வளோ நல்லா சிறப்பாக தரமாக வந்திருக்குன்னு பாருங்களேன். இங்கே பாருங்க, ஒவ்வொரு செடி ஒவ்வொரு த மிளகாயும் பாருங்க எவ்வளோ நல்லா திக்கா பெருசாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா. இது வந்து நல்லா உரம் கொடுத்தனாலையும் நல்லா வெயில் படுறனாலையும் இயற்கை உரத்துக்கே எவ்வளோ சூப்பராக வருது பார்த்தீங்களா. இதே மாதிரி நீங்கள் இதே ஃபாலோ பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஜோதி ஃபார்மிங்க. Thank you.